நமஸ்காரம். நான் இங்க vaidhyan Ganapathy பேசுறேன். இன்னைக்கு இந்த உலகத்துல ஒரு 6 விதமான டிசார்டர் பத்தி நம்ம இன்னைக்கு பேச போறோம். அதுல மெயினான ஒரு டிசார்டரா நம்ம பாக்குறது அப்படின்னு பாத்தீங்கன்னா டயபெட்டிக். இதுல முக்கியமா 6 விதமான டிசார்டர் எது எதுன்னு பாத்தீங்கன்னா blood pressure, heart attack, diabetes, varicose veins, arthritis, cancer. இந்த மாதிரி 6 விதமான டிசார்டர். இந்த 6 விதமான டிசார்டர்ல டயபெட்டிக் பத்தி நம்ம இன்னைக்கு பேசுறதுக்கு காரணம், இன்னைக்கு 80லேருந்து 85% நம்மளுடைய இந்தியா வந்து முதலிடம் வகிக்கிறது வந்து இந்த மாதிரி டிசார்டர்ல ஃபர்ஸ்டா நம்ம வரப்போற சுச்சுவேஷன்ல இருக்கிறது டயபெட்டிக்ல தான். ஸோ அதனால இந்த டாபிக் வந்து எதனால முன்னெடுத்து நம்ம பண்ணணும் அப்படின்னா, ஜென்ரலாகவே ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு விதமான வியாதிகள் வருது. ஆனா இது பிரதானமா இந்த டிசார்டர்ஸ் மட்டும் WHOல சொல்லியிருக்கிறதுனால இந்த பர்டிகுலர் விஷயத்தை பத்தி நம்ம இன்னைக்கு பேச போறோம். இதுல என்னென்ன டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது எல்லாருமே பயந்துட்டு இருக்கிறது எல்லாமே டயபெட்டிக்னு நம்ம நினைக்கிறோம். அந்த எல்லாமே டயபெட்டிக்னு நினைக்கிறது எதனாலன்னா, அந்த நம்ம அக்யூ மீட்டர்னு சொல்லிட்டு அதை குத்தி பார்த்துட்டு, இல்ல பிளாஸ்மா செக்ல பண்ணி பார்த்துட்டு அந்த மாதிரி பண்றதுனால நம்ம வந்து டயபெட்டிக்னு நம்ம நம்புறோம். ஸோ இது இல்லாம நம்ம வேற ஒரு பாதையில நம்ம யோசிச்சு பார்க்கணும். எந்த மாதிரி பார்க்கணும்னா, இப்போ உதாரணத்துக்கு நம்ம சுவாசால வந்து என்னன்னா நம்ம நாடி வைத்தியம் பார்க்குறோம். இந்த நாடி வைத்தியம் நாடி பார்த்துட்டு இந்தந்த உபாதைகள் இருக்கிறதுனால இந்தந்த பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்றோம். அது எந்தெந்த மாதிரியான காலகட்டத்துல எந்தெந்த மாதிரியான இஷ்யூஸ் வருதுங்கிறத பத்தி நான் இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண போறேன். ஃபர்ஸ்ட் வந்து லார்ஜ் இன்டெஸ்டைன் ஸ்டொமக், அதாவது பெருங்குடல்லையும் இரைப்பையிலையும் வரக்கூடிய தொந்தரவு வந்தா அது கேஸ்ட்ரைட்டிஸ்னால வரக்கூடிய பிரச்சனைகளை ஏற்படுத்தும். கேஸ்ட்ரைட்டிஸ்னால வரக்கூடிய டயபெட்டிக்கை ஏற்படுத்தும். இந்த கேஸ்ட்ரைட்டிஸ்னால வரக்கூடிய டயபெட்டிக் என்னென்னலாம் பண்ணி கொடுக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம காலில் பாதத்துல ஒரு எரிச்சல் வரும். கால் பாதத்துல வரக்கூடிய எரிச்சல் அது கொஞ்சம் டயபெட்டிக் இஷ்யூஸா டயபெட்டிக் நியூரோபதின்னு சொல்லுவாங்க. இந்த நியூரோபதி இருக்கக்கூடியது இந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறது. இது நம்மளுடைய சுகர் லெவலை ஜாஸ்தி பண்ணி கொடுக்கும்.